தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar, மலேசியாவிலிருந்து. அன்பர்களே, பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் நாள். அடுத்தடுத்த நாள்லாம் அருமையான நாளாக வருது. ஏன்னா தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு பிறந்த நாள் பார்த்தா ஆபிரகாம் லிங்கனுடைய பிறந்த நாள், பௌர்ணமி திதி, ஆபிரகாம் லிங்கன். நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு லிங்கம் ஒரு காரணம். அதாவது லிங்கன் வந்து எந்த வேலையும் இல்லாமல் ஒரு காலத்தில் புத்தகம் படித்து கொண்டிருந்தாராம். நண்பர்களெல்லாம் கேலி செய்து கொண்டே இருப்பார்களாம், ஏய் வேலை வெட்டியே இல்லை, புத்தகம் படித்து என்னடா பண்ண போகிற அப்படின்னு. அப்போ லிங்கம் சொன்னாரா, என்னைக்காவது ஒரு நாள் வாழ்வு வந்து விட்டால் அந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போவது என்று இந்த புத்தகங்கள் நாளை எனக்கு உதவும் என்றாராம். இதை நான் ஒரு காலத்தில் படித்தேன். நான் கஷ்டப்பட்ட காலத்தில் நிறைய புத்தகங்கள் வாங்கி படித்தேன். இடையில கூட நம்ம சாய்குமார் சொன்னார், என்ன சார் அந்த புத்தகத்தை மேற்கோள் காட்டுறீங்க கிளாஸில், இந்த புத்தகத்தை மேற்கோள் காட்டுறீங்க, எனக்கு புரியலையே சார்னார். இல்லை சார், ரொம்ப வறுமையில் வாடும் பொழுது திருப்பூர் பார்க்கில் உட்காந்து நிறைய புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார், அந்த புத்தகமெல்லாம் நீங்கள் வேலை செய்யுது சார் அப்படின்னு. அதான் விஷயம். என்னைக்கா ஒரு நாள் வாழ்வு வரும் பொழுது அந்த வாழ்க்கையை எப்படி சரியாக வாழ்வது அப்படின்னு புத்தகம் வழிகாட்டும். புத்தகம் வழிகாட்டும், புத்தகம் ஒளிகாட்டும். அதான் விஷயம். புத்தகத்தை சாதகமாக பயன்படுத்தியவர்கள் வாழ்க்கையில் எங்கேயே இருக்கிறார்கள். புத்தகத்தை சாதாரணமாக தூக்கி எறிந்தவர்கள் வாழ்க்கையில் குப்பையில் கிடக்கிறார்கள். புத்தகம் என்பது அது வந்து செலவு இல்லை, மூலதனம். அதனால் புத்தக கண்காட்சி பக்கத்துலலாம் நடக்குதுன்னா தயவு செஞ்சு போய் புத்தகங்கள் வாங்கி படிங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சமாவது படிங்க. ஒரு புத்தகத்தை பத்து முறை படித்தால் பத்து விதமான கருத்துக்கள் தோன்றும். திரும்ப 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 வேறு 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 கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கும். சில விஷயங்கள்லாம் படிக்கும் பொழுது அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஆபிரகாம் லிங்கனுடைய பிறந்த தினம். உண்மையிலேயே சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் லிங்கனுக்கு. ஒரு சாமானியன் கோட்டை ஏறியது ஆபிரகாம் லிங்கன் தான் அமெரிக்கா வரலாறுலேயே. அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத மனுஷன். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேசிய உற்பத்தி தினம் தினம் இரவு எட்டு பன்னெண்டு வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை, தேய்பிறை பிரதமை. இரவு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஆயில்யம், அதன் பின்பு மக நட்சத்திரம். காலை எட்டு பதினாலு வரைக்கும் சௌபாக்கியம் naamayogam இருக்கிறது. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதன் பின்பு சோபனம் naamayogam. சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். காலை எட்டு மணி வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு இரவு எட்டு மணி வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. சார்லஸ் டார்வின் அவருடைய பிறந்த தினமும் இன்றுதான்.
ஆபிரகாம் லிங்கனை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஆபிரகாம் லிங்கனுடைய படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். இந்த இசை, அதாவது இசையில் ஒரு மனி மனிதனுடைய செல்வ வளங்களை பெருக்குவது எப்படி அப்படின்னு சிறப்பாக வேலை செய்து ரிசல்ட் வந்திருக்கிறது. வெகு விரைவில் அந்த இசையை பதிவேற்றம் செய்ய போகிறேன். வேண்டும் என்பவர்கள் நம்ம யூடியூப்லேயே அதை பார்த்துக்கலாம். வெகு விரைவில் இந்தியா வந்தவுடனே அதுக்கான வேலையை செஞ்சு வெகு விரைவில் அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். பதினாறாம் தேதி பூச்சோங் சிவன் கோயிலில் சிறப்பாக தீர்த்தர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி.
ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.